ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ 2025 வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். இப்போ எடுத்த உடனே மேச ராசிக்குரிய பலன்கள். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன குணம் இருக்கும் பொதுவாக? What is their quality? தர்மம் செய்யணுங்கிற எண்ணம் படைத்தவர்கள் மேசராசிக்காரங்க. எப்பயுமே ஒரு சுறுசுறுப்பான மனநிலை உள்ளவர்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மனநிலை எப்பயுமே சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்ல முயற்சி எடுக்கணும், நல்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள். இவர்கள் பெரும்பாலும் காவல்துறை, மிலிட்ரி, உடுப்பு ஆடைகள் சம்பந்தப்பட்ட துறைகளில் தாங்கள் ஒரு பெரிய அதிகாரிகளாக வர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். மேசராசியில பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. செவ்வாய்ங்கிற ஒரு கிரகங்க. இந்த சில பேர் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரத்தம் செத்தவன் அப்படித்தாயா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மேசராசிக்கு இரத்த உணர்வுகள் அதிகமாக இருக்கும். பாசக்காரன் அப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் நல்லா இருக்கணும். ரத்தம் நல்லா இருந்தால் தான் எப்பயுமே வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் அது தேவைப்படுது. பிளட்டு ரத்தம் கத்தவனையா அவனையெல்லாம் வச்சு என்னையா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து மேசராசிக்கு பிளட்டு நல்லா இருக்கும். அந்த பிளட் எப்படி நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வாக்கிங், ரன்னிங், எக்ஸசைஸ் இதில் வந்து ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. மேசராசிக்காரங்க வீட்டில் ஒரு ஜிம்மே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நிறைய அந்த மாதிரி நடக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் திருமண தடைகள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சார் ஒரு ஃபிக்ஸ் ஆயிருக்கு சார், அது கேன்சல் ஆகிற மாதிரி இருக்குது, நடந்துருமா சார்? தடை விலகிடும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் மேசராசிக்கு அருள்மிகு முருகப்பெருமானினுடைய அருளை பெற்றுக்கொள்வது சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மேசராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் குழந்தைகள் முயற்சி எடுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. சார் இந்த தீபாவளி முடியட்டும், குழந்தைக்காக ஒரு செகண்ட் பேபி ஃபஸ்ட் பேபி ஏதோ ஒரு பிளானிங்கில் இருக்கோம் சார் அப்படின்னா அது பாசிட்டிவாக இருக்கும். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிகிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் 2-3 நாளாவது வரும். நாங்கள் 5 நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. 3 நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.